Tube Tamil வணக்கம். அமெரிக்க அரசினுடைய 34 பக்கங்கள் கொண்ட புதிய பாதுகாப்பு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இனிமேல் அமெரிக்கா உலகத்தின் போலீஸ்காரனாக இருக்காது, சீனா அமெரிக்காவினுடைய பகைவனாக இனி தொடராது என்று புதிய பாதுகாப்பு கொள்கை மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய பாதுகாப்பு கொள்கை 2022ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய முன்னைய அதிபர் ஜோ பைடன் காலத்தில் எழுதப்பட்டிருந்த பாதுகாப்பு கொள்கையில் இருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒன்றாக இருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியால் வெளியிடப்பட்ட 37 பக்கங்களை கொண்ட பாதுகாப்பு அறிக்கைக்கு மேலும் ஒரு சுற்று வலுவூட்டுவதாக இது அமைந்திருக்கின்றது. இந்த புதிய அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கொள்கையை அமெரிக்காவினுடைய படைத்துறை தலைமையகம் பென்டகன் வெளியிட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையின்படி ஐரோப்பிய நாடுகள் ஏறத்தாழ ஓடிக்கொண்டிருந்த அமெரிக்க வண்டியிலிருந்து கீழே இறக்கப்பட்டிருக்கின்றன. இதனுடைய உட்பொருள் என்ன, இது எந்தளவு தூரம் வேறுபட்டிருக்கின்றது, இன்றைய உலகத்தில் இதனுடைய மாற்றம் என்ன என்பதை காண வேண்டும். அமெரிக்கா வெளியிட்டிருக்கின்ற புதிய பாதுகாப்பு கொள்கை, அமெரிக்கா இனி போலீஸ்காரன் இல்லை, அதாவது உலகத்தில் எங்கு பிரச்சனை நடந்தாலும் குண்டு வீசுவதற்கு தன்னுடைய பணத்தில் சென்று உலக அமைதியை பாதுகாப்பதற்கான போலீஸ்காரனாக இருக்காது. இனி அமெரிக்கா தன்னை தானே பாதுகாத்துக் கொள்ளுகின்ற சுய பாதுகாப்பு இடத்திற்கு வருகின்றது. இது மிக முக்கியமான சர்வதேச விவகார திருப்பம் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய போரியல் அமைச்சர் பீட் ஹெக்செட்டினுடைய மேசையிலே பல வாரங்களாக கிடந்த இந்த அறிக்கையானது இப்பொழுது தூசுத அமெரிக்காவினுடைய படைத்துறை தலைமையகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய மூல கருத்தும் இந்த அறிக்கையினுடைய முள்ளந்தண்டும் வலிமை மூலம் அமைதியை தேடுவது என்பதாகும். இது அமெரிக்காவினுடைய பொற்காலத்தின் புதிய ஏரா என்று வெளியாகி இருக்கின்றது. 34 பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கை கடந்த டிசம்பர் வெளியான அறிக்கைக்கு வலுவூட்டுவதாக இருந்தாலும் கூட போலீஸ்காரன் இல்லை என்று சொல்வதன் மூலமாக இனி நாடுகளில் உருவாகின்ற பிரச்சனைகள் அமெரிக்காவிற்கு லாபம் இல்லை என்றால் அமெரிக்கா தலையிடாது, அவர்களே பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது முக்கியமான விடயம், பழைய கூட்டாளிகள் இனிமேல் அமெரிக்க செலவில் தேநீர் குடிக்க முடியாது. அவர்கள் குடிக்கின்ற தேநீருக்கான பணத்தை இனி அவர்களே கட்ட வேண்டும். அமெரிக்காவினுடைய செலவில் விருந்துண்டு விட்டு மிக நன்றாக இருக்கின்றது, அமெரிக்காவும் நாங்களும் நண்பர்கள் என்று கூறிக்கொண்டிருக்க முடியாது என்ற பொருளை தருகின்றது. அதாவது அவர்களுடைய செலவை அவர்கள்தான் பார்க்க வேண்டும். ஆனால் அமைதி முக்கியம் என்று சொல்லுகின்றார்கள். அமைதி என்றால் எந்த அமைதி முக்கியம் என்பது அடுத்த கேள்வியாகும். இந்த இடத்தில் அமெரிக்கா குறிப்பிடுகின்றது, அமெரிக்காவிற்கு பகைவர்கள் அஞ்ச வேண்டும், அமெரிக்காவினுடைய இராணுவ பலமே அதற்கு அடிப்படையாக அமையும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இதனுடைய கருத்து பழைய டார்வினுடைய கொள்கையாகிய பலம் உள்ளது மட்டும் வாழும் என்கின்ற கொள்கையாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா பலத்தை கூட்டுகின்ற பொழுது ஒன்றை நினைக்க வேண்டும். பூமி பந்தில் மிகவும் பலமுள்ள ஒன்றாக இருந்த டைனோசோர்கள் என்ன பலம் இருந்தும் அதனுடைய மூளை சிறியதாகவும் அதனுடைய கழுத்து பெரியதாகவும் இருந்ததனால் சிறிய விலங்குகள் கழுத்தை வெட்டியதனால் அழிந்து போக நேர்ந்தது. ஆகவே பலம் என்பதை எப்பொழுதும் ஒரே விடயம் தீர்மானிக்காது என்பதை அந்த அறிக்கை குறிப்பிட்டதாக எங்கும் தகவல்களை காண முடியவில்லை, ஆய்வுகளையும் காண முடியவில்லை. அதேவேளை முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் 2022 ஆண்டு எழுதிய அறிக்கையிலிருந்து இது எந்தெந்த இடத்தில் வேறுபடுகின்றது என்றால் பல தளங்களில் வேறுபடுகின்றது. பொதுவாக இப்படியான அறிக்கை 4 வருடங்களுக்கு ஒரு தடவை அமெரிக்காவிலிருந்து வெளிவருவது வழமை. ஆனாலும் இது வழமைக்கு முரணாக இருப்பதனால் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. காரணம், இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்ற உலகத்தில் இது மிக மிக முக்கியமான அறிக்கையாக இருக்கின்றது. 2026ஆம் ஆண்டிற்காக எழுதப்பட்டிருக்கின்ற இந்த அறிக்கையானது 2022ஆம் ஆண்டு எழுதப்பட்ட அறிக்கை கிரீன்லாந்து என்கின்ற பெயரை குறிப்பிடாமல் வட துருவமாகிய ஆர்டிக்கை பாதுகாக்க வேண்டும் ரஷ்யா அமெரிக்காவிடம் இருந்து, இதை அமெரிக்கா மட்டும் தனியே பாதுகாக்காது, கூடவே அவர்களுடைய நேட்டோ நண்பர்கள் அனைவரும் இணைந்து இந்த பாதுகாப்பை வழங்குவார்கள் என்பது பழைய பாதுகாப்பு கொள்கை. கிரீன்லாந்தை பிடிப்பது என்பது அதில் இல்லை. இப்பொழுது 2026ஆம் ஆண்டு பாதுகாப்பு கொள்கையில் கிரீன்லாந்து 5 இடங்களில் குறிப்பிடப்படுகின்றது. சீனாவிடமிருந்து அரிய கனிம வளங்களை அமெரிக்கா வாங்க முடியவில்லை. அதனால் கிரீன்லாந்தில் இருந்து அதை எடுப்பதன் மூலமாக அரிய கனிம வளங்கள் மீது சீனா கொண்டிருக்கின்ற மேலாதிக்கத்தை உடைத்து தகர்ப்பதற்கு கிரீன்லாந்து அமெரிக்காவிற்கு வேண்டும். வட துருவத்தில் ரஷ்யாவையும் சீனாவையும் எதிர்கொள்ள அமெரிக்காவினுடைய போர் விமானங்களுக்கான ஓடுபாதை, அமெரிக்காவினுடைய துறைமுகங்கள் என்பன அமைக்கப்படுவதற்கு கிரீன்லாந்து முக்கியம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. எனவே டென்மார்க்கிடமிருந்து அதை பறிப்பதற்கான கொள்கையை கொண்டதாகவே இருக்கின்றது. அடுத்தபடியாக மேற்கு நாடுகளினுடைய கூட்டணி 2022ஆம் ஆண்டு கூட்டணியில் நேட்டோவில் இருக்கின்ற அனைவரும் மற்றைய தூரகிழக்கிலே இருக்கின்ற ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா போன்ற நட்பு நாடுகளையும் இணைத்ததாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இராணுவ பலம்தான் முக்கியம், கூட்டாளிகள் முக்கியம் அல்ல என்று கூறுகின்றது. கூட்டாளிகள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமாக இருந்தால் அதற்கான பங்களிப்பை அவர்கள் வழங்க வேண்டும். அந்த பங்களிப்பு இல்லை என்றால் அவர்களை அமெரிக்கா புறந்தள்ளிவிடும் என்று கூறுகின்றது. 2022ஆம் ஆண்டு சீனா மூலோபாய முதலாவது எதிரியாகவும் ரஷ்யா உடனடியான அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் கூறப்பட்டிருந்தது. 2026ஆம் ஆண்டு இப்பொழுது வெளியாகிய 2026ஆம் ஆண்டு அறிக்கையில் நிலைமை மாறுகின்றது. இந்தோ பசிபிக், அதாவது பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கின்ற அதிகார சமநிலை பேணப்பட வேண்டும். அமெரிக்காவினுடைய தொழில்கள் வர்த்தக ஏற்றுமதி இறக்குமதி நடப்பதற்கு ஏற்ற வகையில் விவகாரம் இருக்க வேண்டும். சீனாவினால் போடப்படுகின்ற தடை சுவர்கள் இல்லாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கான அதிதீவிரமான பலம் அமெரிக்காவிற்கு வேண்டும். இன்று சீனாவினுடைய கடற்படை வளர்ந்து வருகின்ற வேகமானது இந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவினுடைய வர்த்தகத்தை பாதிப்பதாக அமையும் என்பது அமெரிக்காவினுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த முட்டுக்கட்டைகள் விலத்தப்படும் என்றும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய செயல்கள் சீனாவிற்கு மூச்சு முட்டுகின்ற நெருக்கடிகளையும் கவலைகளையும் ஆத்திரங்களையும் ஏற்படுத்தாமலே இருக்கும் என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. சீனாவை கோபப்படுத்தாமல் அதேவேளை அமெரிக்காவினுடைய வர்த்தகத்தையும் பசிபிக் பிராந்தியத்தில் எப்படி நடத்துவது என்பதும், வடதுருவத்தில் சீனாவினுடைய ஆதிக்கத்தை முறியடிக்க வேலை செய்து கொண்டு சமகாலத்தில் சீனாவுடன் நட்பாக எப்படி இருப்பதும் என்பதை இந்த அறிக்கை என்ன விதமாக விண்டுரைக்கப் போகின்றது என்பதை மேல்நாட்டு அறிஞர்களினால் எடுத்துரைக்க முடியாதபடியால் அந்த விவகாரத்தை கடந்து அவர் சென்று, அதேவேளை ரஷ்யா நண்பனா பகைவனா என்றால் சந்தேகமே வேண்டாம், ரஷ்யா நீடித்த அச்சுறுத்தல் தான். ஆனால் ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல் எதனால் வந்தது? நேட்டோவினால் வந்தது. ரஷ்யாவினுடைய பகைவர் யார்? நேட்டோ. எனவே நேட்டோ தான் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஐரோப்பா தான் அதற்கான பைனான்ஸ் செய்ய வேண்டும். உக்ரைன் விவகாரம் என்ன? 2022ஆம் ஆண்டு அறிக்கையில் உக்ரைன் போருக்கு மேற்கு நாடுகள் கூட்டாக உதவி செய்து பொறுப்பேற்க வேண்டும். ரஷ்யாவினுடைய போர் நடத்தும் திறனை பலவீனப்படுத்த வேண்டும். ரஷ்ய ஆக்கிரமிப்பு பயன் தராது என்பதை ரஷ்யாவினுடைய கைகளை முறித்து ரஷ்யாவிற்கு உணர வைக்க வேண்டும் என்பதாக இருந்தது. இப்பொழுது வந்திருக்கின்ற நிலைமை மாறாக இருக்கின்றது. இந்த பிரச்சனை சரியா பிழையா என்று அமெரிக்கா சொல்லாது. ஆனால் இதற்கு ஐரோப்பாவும் நேட்டோவுமே பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. காலநிலை பற்றி என்ன கருத்து? 2022ஆம் ஆண்டு அறிக்கை காலநிலை மாற்றம் ஒரு மையமான தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கருதப்பட்டது. இப்பொழுது 2026ஆம் ஆண்டு அறிக்கையில் அது முற்றாக தூக்கி வீசப்பட்டிருக்கின்றது. காலநிலை மாற்றம் அச்சுறுத்தலான ஒரு விடயம் அல்ல என்றும் பழைய கருப்பு எரிபொருள்களாகிய ஆயில், பெட்ரோல், டீசல் போன்றவற்றை முதன்மைப்படுத்தி அமெரிக்கா முதன்மை பெற வேண்டும். அமெரிக்காவினுடைய எதிரிகள் முதன்மை பெறாமல் தடுப்பதற்கு இது அவசியம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இனி இது தொடர்பான சர்வதேச ஆய்வுகள். புதிய பென்டகன் பாதுகாப்பு அறிக்கையானது புதுமை கொண்டது அல்ல, ஆனால் சில வேளை சொல்லப்படாத விடயங்கள் அதில் முக்கியமாக பார்க்க வேண்டி இருக்கின்றது. முதலாவது சீனா குறித்த மாற்றம் சிந்திக்க தூண்டுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவுடன் வர்த்தகமும் ஐரோப்பிய ஒன்றியம் தென் அமெரிக்காவுடனும் வர்த்தகம் செய்கின்ற பொழுது சீனாவை அமெரிக்கா பகைக்க முடியாது என்பதனால் சீனாவினுடைய கொள்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் என்னென்ன விடயங்களை சொல்லாமல் விட்டிருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய DIIS நிபுணர் ராஸ்முஸ் சிண்டிங் சுனகோட் கூறுகின்ற பொழுது, நேட்டோவிடமிருந்து அமெரிக்கா முற்றாக விலகப் போவதாக அந்த அறிக்கையில் எங்கும் தகவல் இல்லை. அதேவேளை அமெரிக்கா தன்னுடைய அணு ஆயுதங்களினால் ஐரோப்பாவையும் நேட்டோவையும் பாதுகாக்கும் என்கின்ற தகவலும் எழுதப்படவில்லை. அடுத்தபடியாக முக்கியமானது கூட்டணி நாடுகளினுடைய முக்கியத்துவம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. கதாநாயகன் அமெரிக்கா தான், எல்லா புகழும் அமெரிக்காவையே சேரும். இரண்டாவது, கூட்டணி நாடுகளே பாதுகாப்பிற்கு பொறுப்பாக இருக்க வேண்டும், அவரவர் பாதுகாப்பிற்கு என்று கூறப்பட்டிருப்பது ஒரு புதிய நிலைப்பாடாக இருக்கின்றது. மேலும் முந்தைய காலங்களைப் போல அமெரிக்கா ஐரோப்பாவினுடைய உற்ற நண்பனாக இனி இருக்காதென்பதும் அமெரிக்க வண்டியிலிருந்து ஐரோப்பா கழற்றி விடப்படுகின்றது என்பதையும் கண்டுபிடிக்க வேண்டும். ஐரோப்பாவில் அமெரிக்காவினுடைய 30 இராணுவ தளங்கள் இருக்கின்றன. சென்ற ஆண்டே பல மூடப்படும் என்று அறிவித்து விட்டார்கள். இந்த ஆண்டு மேலும் மூடப்போகின்றார்கள். இதனால் ஐரோப்பாவினுடைய சொந்த பாதுகாப்பிற்கு ஐரோப்பாவை பொறுப்பெடுக்க வேண்டி இருக்கின்றது. இதேவேளை டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவினுடைய இப்போதைய புதிய நாட்டம் உலகத்தின் மேற்கு அரைக்கோளத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதாகத்தான் இருக்கின்றது. இது முந்தைய காலத்தை விட வித்தியாசமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த அறிக்கையின் மூலம் அமெரிக்கா மிகப்பெரிய அசுர பலம் கொண்டதாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அமெரிக்காவிற்கு எதிராக எதிரிகள் வாலாட்ட மாட்டார்கள் என்று அமெரிக்கா கருதுகின்றது. ராஸ்முஸ் சிண்டிங் சுனகோட் கூறுகின்ற பொழுது இந்த அறிக்கை ஒரு ஆக்கிரமிப்பு வடிவம்தான் என்று குறிப்பிடுகின்றார். இது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆக்கிரமிப்பு கருத்துக்களினுடைய தொடர்ச்சி தான் என்றும் கூறுகின்றார். பசிபிக்கில் சீனாவை மூச்சு திணற வைக்கக்கூடாது, அமெரிக்காவினுடைய இருத்தலுக்காக சீனாவுடன் மோதல் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதுவும் ஒரு முக்கியமான மாற்றம்தான் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிபருடைய முன்னே ஆட்சி காலத்தில் சீனா பிரதான எதிரியாக பார்க்கப்பட்டது இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கின்றது என்கின்றார் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன். இந்த நிலையில் சற்று முன்னர் வெளியான இன்னொரு அறிக்கை கனடாவுக்கு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்ய சென்றது கனடா, அவ்வாறு செய்து சரியாக வருமாக இருந்தால் கனடிய பொருட்களுக்கு அனைத்திற்கும் அமெரிக்காவில் 100% வரி என்று கூறியிருக்கின்றார். மேலும் நியூயார்க் டைம்ஸ் எழுதுகின்ற பொழுது, கடந்த சில வாரங்களாக அமெரிக்க அதிபரனுடைய நடவடிக்கைகள் அமெரிக்காவினுடைய பெயரை கெடுத்து அவப்பெயரை ஏற்படுத்துவதாகவே இருப்பதாக கூறுகின்றது. அமெரிக்கா தன்னுடைய சுயநலத்திற்காக வரலாற்று புகழ்மிக்க ஐரோப்பிய நண்பனை இழந்திருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டுகின்றது. இது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.